Veera Dheera Sooran என்னடா இது படம் ரிலீஸ் ஆகி 2 நாள் ஆயிடுச்சு, இப்போ போய் ரிவ்யூ பண்ணுறியே அப்படின்னு எல்லோரும் யோசிக்கலாம். பொதுவாக அந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது என்னன்னா, அந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வரும். அதாவது நல்லா இல்லாத படத்தை நீ நல்லா இருக்குன்னு சொல்கிற, நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு சொல்கிற, உன்னை என்னால் நம்ப முடியாது அப்படின்னு ரிவ்யூவர்ஸ் மேலே பொதுவாகவே வந்து மக்களுக்கு வந்து ஒரு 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 குற்றச்சாட்டு இருக்கும். இவங்க காசு வாங்கி ஏமாத்துறாங்க, அது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, லேட்டாக பண்ணோம், எப்படி இருந்தாலும் நம்ம என்ன நம்ம போடுற ரிவ்யூஸை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தான் பார்க்க போகிறாங்க. எல்லோரும் பார்த்துட்டு அப்படியே வந்து அதை மூலமாகலாம் இதுன்னு கிடையாது போகிறதில்ல. ஸோ அதனால தான் 2 நாளுக்கு அப்புறம். இந்த 2 நாள் ஏன் அப்படின்னா, பப்ளிக்கோட ஒப்பீனியன் ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கேட்கணும். ஸோ பப்ளிக் ஒப்பீனியன் ஒரு பக்கம் வந்து ரெண்டாக பிரிக்க வேண்டியதாக சூழ்நிலை ஆயிடுச்சு. ஒன்று என்னென்னா, விக்ரமுடைய ரசிகர்கள் அப்படின்னு ஒன்றும், ஜென்ரல் ஆடியன்ஸ் அப்படின்னு ஒன்று, இந்த ரெண்டையும் நம்ம பிரித்து இதை பற்றி பேசுகிறோம். இதை உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல கண்டென்ட்டை பற்றி பேசிடலாம். கண்டென்ட்டு veera dheera sooran அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறப்பயோ வந்து ஒரு பெரிய தடங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த 7 கோடி ரூபா பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சு அன்றைக்கி நைட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் படத்துக்கு போய் உட்காந்து பார்க்கும்போது படம் வந்து எஸ்யூ அருண்குமார் ஒரு சித்தா படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நான் கமர்ஷியல் கல்ட்டு படம் ஒன்று கொடுத்துருந்தார். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த படமும் வந்து ஒரு மாஸ் படம் முன்னாடியே சொன்னதுனால பார்ட் 2 படத்தை உட்காடுறோம். ஒரு இரவில் நடக்கிற கதை தான். ஒரு பக்கம் வந்து இந்த மதுரை மேலூரில் ஒரு குரூப் வந்து ஓவராக என்கவுண்டரில் இதுதான் சாக்குன்னு சொல்லி என்கவுண்டரில் போடணும்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்க எஸ்ஜே சூர்யா, இன்னொரு பக்கம் அந்த எஸ்பியவே போடணும்டான்னு சுற்றிக்கிட்டு இருக்க சுராஜ் வெஞ்சரமூடு அவங்க அப்பா பெரியவர், இந்த குரூப்பு. இது ரெண்டுக்கும் நடுவில் பகடக்காயாக மாட்டிக்கிற ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்கிற விக்ரம். இப்போது இந்த 3 பேருக்குள்ளேயும் நடக்கிற ஒரு விஷயம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருக்குமே பேக்ட்ராப்பு ஒரு பெரிய குடும்பம் இருக்குது. எஸ் ஜே சூர்யாவுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, விக்ரமுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, இவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது. எல்லாருக்கும் குடும்பம் இருக்குங்கிறதையும் தாண்டி இந்த குடும்பத்துக்காக போராடுறாங்கன்றதையும் தாண்டி எந்த குடும்பத்துக்கு நியாயம் அப்படிங்கிற அந்த ஒரு மைய கருத்தில் தான் இந்த படம் நகருது. இதுக்குள்ளே தான் இந்த ஒரு விஷயமும் பேசுது. எஸ் யு அருண்குமார் காதல் காட்சிகள் எடுக்கிறதுல ரொம்ப பேர் போனவர். இந்த படத்துலையும் துஷாரா விஜயன் கூட ஒரு 2-3 காதல் காட்சிகள் நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தான் அது படத்துக்கு தேவைப்பட்டுச்சு. இந்த படம் கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் ஓடுது. 2.75 மணி நேரத்தில் வந்து பார்ட் 2 அப்படிங்கிறதுனால என்னென்னா, கதை மாந்தர்களை சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாகவே கதைக்குள்ளே போயிருந்துருக்கலாம். ஆனால் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த கதை மாந்தர்கள் இவங்களுக்கு வந்து ஒரு பேக்ட்ராப் என்ன, இவர் யார், இவர் யார், இவர் யார் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போனதுனால என்னவோ தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் கேரக்டர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லேயே படம் போயிருச்சு. அதுக்கப்புறம் தான் கதைக்குள்ளேயே உள்ளே போகிறாங்க. ஸோ இது என்னதுன்னா படத்தோடைய வேகத்தை ரொம்ப குறைச்சிருச்சு. இது எல்லாமே வந்துடுச்சு. அதே மாதிரி இந்த நடிப்பு விஷயங்கள்லாம் இவர் எப்படி நடிச்சிருக்காரு, அவர் எப்படி நடிச்சிருக்காருன்னா ஒரு மாதிரி கிரிஞ்சான கொஸ்டின்ஸ்லாம் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. விக்ரம் நடிக்கிறாரு அப்படின்னாலே அவர் நடிப்பு எப்படி இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். துஷாரா விஜயன் எப்படி நடிக்கிறாங்கன்றது தெரிஞ்ச விஷயம் தான். எஸ் ஜே சூர்யா எப்படி நடிக்கிறாருங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். சுராஜ் எப்படி நடிக்கிறாருங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். அதனால் இவங்க எப்படி நடிச்சிருக்காங்கன்றதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. தேனி ஈஸ்வர் பொதுவாகவே வந்து என்னென்னா, ரொம்ப க்ரீனரியான நிறையா படங்களுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருப்பார். இது வந்து ஒரு நைட்டில் நடக்கிற கதை, ஒரு திருவிழா பேக்ட்ராப்பில் நடக்கிற கதை அப்படின்னும் போது அந்த திருவிழா பேக்ட்ராப்பு இது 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 எல்லாத்தையும் கவர் பண்ணணும் அப்படின்போது ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கணும் அப்படின்றதுனால maximum grey side, warm tone, yellowish tone இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் டெக்னிக்கலாக அவர் ரொம்ப யூஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு இன்னும் கூடுதல் பலம் கொடுக்குற மாதிரி ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் இருக்கு இல்லையா, இந்த மியூசிக் வந்து அந்த கதையை தாண்டி ஜிவி பிரகாஷோடைய மியூசிக் வந்து ஒரு ரேஞ்சு கொடுக்குதே இருக்குது. ஜிவி பிரகாஷ் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறது தான், நீங்கள் மியூசிக்கில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் சார் போதும். அதே அமெரிக்காக்கே போயிருங்க சிவாஜி மாதிரி ஜிவி பிரகாஷ் மியூசிக்லேயே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கார், சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கார். இன்றைக்கெல்லாம் வந்து அப்பீட்டு ஃபாஸ்ட் பீட்டுக்கு கொடுக்குற எத்தனையோ மியூசிக் டேரக்டர் இருக்கிற இடத்துல இன்னமும் மெலோடி சாங்கு சிம்பனி ரேஞ்சுக்கு ஒன்று மியூசிக் கொடுக்குற ஒரே டேரக்டர் ஜிவி மட்டும்தான். ஜிவியை மியூசிக்கில் அடிச்சுக்க ஆளே கிடையாதுடா அப்படிங்கிற அளவுக்கு அவர் வளர்ந்து வந்துகிட்டு இருக்காரு. பட் இந்த இடத்துல எதுக்கு அந்த சினிமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் இன்னமும் நெருடலாக இருக்குது. அது அவர் தான் கன்சிடர் பண்ணணும். ஸோ இவ்வளவு ப்ளஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ளஸ் எல்லாமே வந்து இந்த படத்தை வந்து ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு ரசிக்க வைக்கும், சினிமா தெரிந்த ஆடியன்ஸுக்கு ரசிக்க வைக்கும்னு வச்சுக்குவோம். இப்போது இதுக்கு நடுவில் இருக்காங்களா தெரியுமா, எதுவுமே இல்லாமல் நான் காசு கொடுத்து படம் பார்க்குற ஆடியன்ஸு, அவங்க வந்து உட்காரும்போது என்ன ஆகுன்னா, இந்த படத்தில் ஆரம்பத்தில் இருந்தே ஸ்லோவாக போய்கிட்டே இருக்குது. என்னமோ ஒரு பரபரப்பாக பில்டப் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இங்கேருந்து அது பண்ண போகிறாரு, அங்கேருந்து இது பண்ண போகிறாரு, டேய் எனக்கு அது பண்ணுடா இது பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே பிச்சு போட்ட மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஒரே கம்மாக்கரையில் ஒரு 10 பேர் சுற்றுவாங்க, திருப்பி அந்த கம்மாக்கரையில் இன்னொரு 10 பேர் சுற்றுவாங்க. திடீர்னு வந்து கண்ணி வெடி வரும். இவங்க யார் என்ன தொழில் பண்ணாங்க ஒன்றும் தெரியாது. சரி அது பார்ட் 1ல் வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, அங்கே இங்கேன்னு இப்படியே வந்து ஒரு 45 நிமிஷம் போயிடுச்சு. அதிலே பாதி பேர் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மீதி வந்து படம் அப்படியே ஆரம்பிக்குது அப்படின்னும் போது, ஏன்னா இது ஒரு ஆக்ஷன் படம். ஆக்ஷன் படம் ஆரம்பத்தில் ஒரு ஃபைட்டு, சும்மா மாசான ஒரு ஃபைட்டு, அதுக்கப்புறம் ஃபைட்டுக்கு அப்புறம் அந்த பில்டப்பு, இந்த பில்டுக்கு அப்புறம் திரும்ப வந்து ஒரு இன்டர்வல் பிளாக்ல ஒரு எந்திரிச்சு வர்றது, எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் அப்படி போகிறது, அப்படி எதுவுமே இல்லை. பனை மரத்துக்கு நடுவில் விக்ரம் நடந்து வந்து போலீஸ்காரங்கிட்ட பஞ்சாயத்து பேசிட்டு போகிறாரு, இன்டர்வல் போடுறாங்க. சரி என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசியில் செகண்ட் ஹாஃப்லேயாவது படம் ஸ்பீடாக போகும்னு பார்த்தா செகண்ட் ஹாஃபில் வேறு ஏதோ ஒரு கல்யாணத்துக்குள்ள ஒரு கதை போகுது, ஒரு 3/4 மணி நேரம். அந்த கதையை எதுக்கு எப்போ கொண்டு வந்து உள்ளே போட்டீங்க அப்படின்னு சொன்னால் பையனுக்கு வச்சிருக்க பேருக்கு ஒரு பெயர் விளக்கம் கொடுக்கறதுக்காக ஒரு கதை. இந்த கதை இதை முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ப்ரீ கிளைமேக்ஸில் வந்து சுராஜ் வெஞ்சரமூடு, அது வரைக்கும் வந்து இவருக்கு அவருக்கும் பிடிக்கவே பிடிக்காதான், சுராஜ் வெஞ்சரமூடுக்கும் இவருக்கும் பிடிக்காதான், போட்டு கொடுத்தது இவராக தான் இருப்பாருங்கிற சுராஜுக்கு சந்தேகமே வராதான். ஆனால் சந்தேகமே வராதான், எல்லா இடத்துலையும் டேய் காளி வாடா, டேய் காளி நீ வாடா, டேய் நீ காளி வாடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூப்பிடுவாராம். கடைசியில் வீடு அப்பா விட சொன்னாரா, நீ தானே என்ன போட்டு கொடுத்தது எனக்கு தெரியாதா அப்படிங்கிறாராம். என்னங்க இது? அதாவது ஒரு கூட இருக்கிறவன் சந்தேகப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது. அதாவது நமக்கே தெரியும் ஒருத்தனை பிடிக்கலைன்னா அவன் மேலே தான் ஃபஸ்ட்டு சந்தேகம் வரும்னு. இதில் வந்து அந்த மாதிரி எதுவுமே காட்டாமல் இவர் வந்து தப்பிச்சு போகிறாருன்னா மூளையில் யாருக்குமே யோசிக்க முடியாதா என்ன? இதெல்லாம் வந்து போட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக ப்ரீ கிளைமேக்ஸில் வந்து அந்த இடத்துல ஒரு பாட்டு, டேய் வேணாண்டா வேணாண்டா வேணான்னு வரும், திடீர்னு அடிப்பார். அடித்த உடனே வந்து அந்த இடத்துல முடிஞ்சிடும். ஸோ பங்கு வாங்கின போட்டோம் அப்படிங்கிற உடனேவும் திரும்ப வந்து அப்பனை போகிறதுக்கு இடத்துல இல்லை ஊரே அடிப்பாங்க, ஊரே அடித்த இடத்துல அவர் ஒரே போர்டு தான் எல்லாத்தையும் முடிச்சிடுவாப்புல. ஆனால் அந்த இடத்துல என்னென்னா இது வந்து மாஸ் காட்டணும் அப்படின்றதுனால தூள் படத்தில் ஒரு பாட்டு இருக்குது தெரியுமா, சிங்கம் போல் பிறந்து வரேன் சிங்க பேராண்டி அப்படின்னு அந்த பாட்டை எடுத்து ஒரு 2 லைனை போட்டு விட்டு, ஆக்சுவலாக அந்த பாட்டுக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் அது இது நல்ல பாட்டை ஏன் இந்த இடத்துல வச்சு தப்பாக ஒன்று பிளேஸ்மெண்ட்டில் போட்டு பாட்டுக்கு உண்டான வேல்யூவை கெடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஜென்ரல் ஆடியன்ஸை பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள் இதில் நெகட்டிவாக தான் இருக்குது. இது ஒன்றும் பெருசாக ஆக்ஷன் படம் நமக்கு பார்த்த உடனே கூஸ் பம்ப்ஸ் வருது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இது விக்ரம் ரசிகர்கள் வேறு வழி இல்லாமல் சில விஷயங்களை வந்து கொண்டாடுற மாதிரியான சில நுவான்சஸ் அந்த இடத்துல இருக்குது. அப்படின்னா ஒன்று வந்து அந்த கிழங்குன்னு சொல்லி அந்த கண்ணு வெடி, அப்புறம் கன்று, அப்புறம் எடுத்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்ஏ சூர்யாவுடைய கன் ஃபைட்டிங்கு, இந்த மாதிரி ஒரு விக்ரம் ஃபேன்ஸுக்கு பண்ண வேண்டிய சில விஷயங்கள்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து விக்ரம் ஃபேன்ஸுக்கு தான் பிடிக்கும், ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு இது வந்து பிடிக்காது. கலெக்ஷன் வைஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போட்டோம், 100 கோடி எடுத்துகிட்டு போட்டு, 200 கோடி எடுத்துகிட்டு போட்டோம், 300 கோடி எடுத்துகிட்டு போட்டோம். இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து சூப்பர் அப்படி இப்படின்னு எல்லாருமே கொண்டாடுறாங்க அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க விக்ரம் ஃபேன்ஸ் இந்த மாதிரியான ஃபேப்ரிகேட் பண்ணி கொண்டாடப்படுறதே தவிர ஜென்ரல் ஆடியன்ஸால் இந்த படத்தை முழுசாக ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் திருப்பி ஒரு படத்தை பாருங்கள், உங்களுக்கே புரியும். இது ஒன்றும் வழக்கமான ஒரு விக்ரம் படத்தை நீங்கள் திருப்பி பார்த்து கொண்டாடக்கூடிய ஒரு படமாக இருக்காது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.